எல்லோருக்கும் வணக்கம். தஞ்சை ஸ்ரீ நீலமேக பெருமாள் கோவிலை பற்றி பார்ப்போம். இந்த கோவில் தஞ்சாவூரில் இருக்கிறது. இது 108 திவ்ய தேசங்களில் 20வது Divya desam. இது சோழர்களால் கட்டப்பட்ட கோவில். இங்குள்ள மூலவரின் பெயர் நீலமேகர் வீர நரசிம்மர் மணிக்குன்றர். உற்சவர் ஸ்ரீ நாராயணர். தாயார் செங்கமலவல்லி அம்புஜவல்லி தஞ்சை நாயகி. தீர்த்தம் அமிர்த தீர்த்தம், கன்னிகா புஷ்கரணி, வெள்ளாறு, ஸ்ரீராம தீர்த்தம், சூரிய புஷ்கரணி. தலவிருட்சம் மகிழமரம். விமானம் வேத சுந்தர விமானம், மணிக்கூடம் விமானம். இங்கு மங்களாசாசனம் செய்திருக்கும் ஆழ்வார்கள் பூதத்தாழ்வார், நம்மாழ்வார், திருமங்கை ஆழ்வார். இந்த கோவிலின் தல வரலாறை பார்ப்போம். திரேதா யுகத்தில் தஞ்சகன், தண்டகன், தாடகன் என்ற 3 அசுரர்கள் சிவபெருமானை நோக்கி தவம் புரிந்தார்கள். சிவபெருமான் அவர்களின் தவத்தில் மகிழ்ந்தார். அவர்களுக்கு வரம் கொடுத்தார். அவர் கொடுத்த வரத்தால் அசுரர்கள் கர்வம் கொண்டார்கள். அனைத்து முனிவர்களையும் ரிஷிகளையும் துன்புறுத்தி வந்தார்கள். பராசர முனிவர் பாற்கடலை கடைந்து கிடைத்த அமுதத்தை மணிமுத்தா நதியில் விட்டு பசுமையான வயல்கள் சூழ்ந்த வெண்ணாற்றங்கரையில் ஆசிரமம் அமைத்து ஹரி நாமம் உச்சரித்து சீடர்களுக்கு உபதேசம் மற்றும் தவத்தை செய்து வந்தார். தவம் செய்யும் முனிவரை அந்த இடத்தை விட்டே துரத்த வேண்டும் என்று எண்ணம் கொண்டார்கள் அசுரர்கள். அவருக்கு பல்வேறு விதங்களில் இன்னல்கள் கொடுத்து வந்தார்கள். பராசர முனிவர் அசுரர்களை திருத்த எண்ணி பல அறிவுரைகளை வழங்கினார். ஆனால் அவற்றை ஏற்கும் மனநிலையில் அசுரர்கள் இல்லை. வருத்தமடைந்தார் முனிவர். இது குறித்து திருமாலிடம் முறையிட்டார். பக்தர்களை காக்க ஓடோடி வந்தார் திருமால். முனிவரை காக்க கருட வாகனத்தில் எழுந்தருளினார். கஜமுக வடிவம் கொண்ட தஞ்சகன் நரசிம்ம யாழி வடிவில் வந்த திருமாலுடன் போரிட்டான். தஞ்சகனை சக்கராயுதத்தால் தோற்கடித்தார் பெருமாள். திருமாலிடம் தஞ்சகன் சரணடைந்ததால் இந்த ஊர் தஞ்சகனூர் என்று அழைக்கப்படுகிறது. நாளடைவில் இந்த ஊர் தஞ்சாவூர் என்றும், திருமால் நரசிம்ம யாழி வடிவம் கொண்டு போரிட்டதால் இந்த ஊர் தஞ்சை ஆழி என்றும் அழைக்கப்படுகிறது. தண்டகாரண்யத்தில் வராகமூர்த்தியால் தண்டகனும், Krishna அவதாரத்தின் போது காளி தேவியால் தாடகனும் வதம் செய்யப்பட்டார்கள். அசுரர்களின் வதத்திற்கு பிறகு பராசர முனிவருக்கு ஸ்ரீ நீலமேக பெருமாளாக திருமால் காட்சி கொடுத்தார். மேலும் பக்தர்களுக்காக வெண்ணாற்றங்கரையில் திருமால் 3 கோவில்களில் கிழக்கு நோக்கி அமர்ந்த கோலத்தில் காட்சி தருகிறார். அவை செங்கமலவல்லி தாயார் சமேத ஸ்ரீ நீலமேக பெருமாள் கோவில், அம்புஜவல்லி தாயார் சமேத மணிக்குன்ற பெருமாள் கோவில், தஞ்சை நாயகி தாயார் சமேத வீர நரசிம்ம பெருமாள் கோவில். இங்கே ஆழ்வார்கள் 3 கோவில்களையும் சேர்த்து மங்களாசாசனம் செய்துள்ளதால் 3 கோவில்களுமே சேர்ந்து ஒரே திவ்ய தேசமாக கருதப்படுகிறது.
வீர நரசிம்மர் கருவறையில் ஸ்ரீதேவி பூதேவியுடன் அருள்பாலிக்கிறார். உற்சவர் நீலமேக பெருமாள் கையில் செங்கோல் ஏந்தியும் செங்கமலவல்லி தாயார் அக்னி கிரீடம் அணிந்து சாந்த ரூபத்தில் அருள்பாலிக்கிறார்கள். அருகே பராசர முனிவர் பெருமாளை வணங்கியபடி உள்ளார். வடக்கு பார்த்தபடி லக்ஷ்மியுடன் ஹயக்ரீவர் அருள்பாலிக்கிறார். இங்கு பஞ்ச நரசிம்மர் அருள்பாலிக்கிறார்கள். சிங்கப்பெருமாள் கோவிலில் வீர நரசிம்மர், முன் மண்டபத்தில் யோக நரசிம்மர், நீலமேக பெருமாள் கோவில் பிரகாரத்தில் லக்ஷ்மி நரசிம்மர், கருடாழ்வார் விமானத்தில் அபயவரத நரசிம்மர், தாயார் சன்னதி தூணில் கம்பத்தடி யோக நரசிம்மர் என்று இத்தலத்தில் பஞ்ச நரசிம்மர்கள் அருள்பாலிக்கிறார்கள். வீர நரசிம்மர் கோவில் சக்கரத்தில் பெருமாளை சக்கரத்தாழ்வாராக அருள்பாலிக்கிறார். சக்கரத்தாழ்வார் வலப்புறத்தில் உள்ள யானையின், அதாவது தஞ்சகன் மீது ஒரு கை வைத்தபடி உள்ளார். இவரது பின்புறத்தில் உள்ள யோக நரசிம்மர் அருகே ஹிரண்யகசிபு மற்றும் பிரகலாதன் இருக்கிறார்கள். நீலமேக பெருமாள் கோவில் பிரகாரத்தில் உள்ள நரசிம்மரின் வலப்புறத்தில் மகாலட்சுமி அமர்ந்துள்ளதால் இந்த நரசிம்மருக்கு வலவந்தை நரசிம்மர் என்று அழைக்கப்படுகிறார். அசுரனை அழித்துவிட்டு வந்த நரசிம்மர் கோபம் தணியாமல் இருப்பதால் அவருக்கு வலப்புறத்தில் வந்து மகாலட்சுமி அமர்ந்து கொண்டதாக கூறப்படுகிறது. அதிக கோபம் உடையவர்கள் இத்தலத்து இறைவனை வணங்கினால் மன அமைதி பெறலாம் என்பது ஐதீகம். இந்த மூன்று கோவில்களும் மாமணி கோவில்கள் என்று அழைக்கப்படுகிறது. இந்த கோவில்களில் பிரம்மோற்சவம் மிக விமர்சையாக நடக்கும். நாமும் தஞ்சை ஸ்ரீ நீலமேக பெருமாள் கோவிலுக்கு சென்று பகவானை வேண்டி வழிபட்டு வந்தால் நிச்சயம் அவரின் அனுகிரகம் கிடைக்கும். அது மட்டும் இல்லாமல் நம்முடைய வாழ்வில் சுபிக்ஷமும் நம்முடைய வாழ்விற்கு பிறகு மோட்ச பதவியான வைகுண்ட பதவியும் கிடைக்கும்.
ஓம் நமோ பகவதே வாசுதேவாய.